ஒரு மாவட்ட ஆட்சியர் என்கிற அளவில் ஒன்று ரெண்டு நிகழ்வுகளை நான் சுட்டிக்காட்டுவது பொருத்தமானது என்று கருதுகிறேன். நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய காலத்தில் 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 அங்கே ராசிபுரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கல்வியியல் கல்லூரியில் என்னை பேச அழைக்கிறார்கள். செப்டம்பர் 5 ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை வழக்கமாக நான் என்னுடைய அலுவலக பணிக்காக நான் இல்லத்திலே இருந்து கோப்புகளை பார்ப்பது வழக்கம். ஆனால் அன்றைக்கு அவர் அழைத்தவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியினுடைய மகன், இந்திய தேசிய இராணுவம், வங்கத்தினுடைய சிங்கம் என்று வரலாற்றால் வரையப்படுகின்ற நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்றியவருடைய மகன் என்கின்ற காரணத்தினால் ஒரு சுதந்திர போராட்ட வீரரை கௌரவிக்க வேண்டும் என்கிற அளவில் நான் ஞாயிற்றுக்கிழமை அவருடைய கல்வியியல் கல்லூரிக்கு பேசச் செல்கிறேன். நாமக்கல்லில் இருந்து ராசிபுரம் நோக்கி என்னுடைய வாகனத்திலே செல்லுகிறேன். வாகனத்திலே செல்லுகிற பொழுது அந்த தேசிய நெடுஞ்சாலையில் நான் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு முன்பாக இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அந்த நெடுஞ்சாலையிலே பயணிக்கிறார்கள். அவர்கள் பயணிக்கிற பொழுது நேராக செல்லாமல் இப்படியாக மாறி மாறி சாலையினுடைய இருபுறமுமே அவர்கள் பயணித்து செல்கிறார்கள். எனக்கு என்னவென்ற ஆச்சரியம், என்ன ஒருவேளை அவர்கள் நாமக்கல்லிலிருந்து புறப்பட்ட பொழுது டாஸ்மாக் கடைக்கு சென்று குடித்து விட்டு வந்திருக்கிறார்களா என்று நான் எண்ணுகிறேன். உடனடியாக என்னுடைய ஓட்டுநருக்கு உத்தரவிடுகிறேன், இந்த வாகனத்தை முன்பாக சென்று வேகமாக சென்று நிறுத்துங்கள் என்று சொல்கிறேன். வாகனம், இருசக்கர வாகனம் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்டு இவர்கள் மது அருந்துவிட்டு ஓட்டுகிறார்களா, உரிமம் பெற்றிருக்கிறார்களா என்று சோதிக்க சொன்னேன். சோதித்தார்கள். அவர்களிடத்திலே உரிமமும் இல்லை, மாறாக அவர்கள் மது அருந்துவிட்டு ஓட்டுகிறார். உடனடியாக வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு நான் உத்தரவிட்டு இந்த வாகனத்தை கைப்பற்றவும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டேன். உத்தரவிட்டு கொஞ்ச நேரத்தில் நான் வாகனத்திலிருந்து இறங்கவில்லை. இந்த இரண்டு இளைஞர்கள் என்னிடத்திலே வந்து கெஞ்சுகிறார்கள், ஐயா விட்டு விடுகிறேன் கெஞ்சுகிறார். இல்லை, நீங்கள் குடித்துவிட்டு வாகன உரிமம் இல்லாமல் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் ஓட்டுகிறீர்கள், குடித்து விட்டு ஓட்டுகிறீர்கள், உங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துவது மட்டுமல்ல எதிரே வரக்கூடியவர்களுக்கும் ஆபத்து ஏற்படுத்துகிறீர்கள், உங்களை விடக்கூடாது என்று கடுமையாக கடிந்து கொண்டு நான் என்னுடைய வாகனத்தை எடுக்க எத்தனித்தேன், எடுக்க சொன்னேன். அப்பொழுது அந்த இரண்டு இளைஞர்களில் ஒரு இளைஞர் என்ன செய்தார் தெரியுமா? ஐயா விட்டு விடுங்கள் என்று சொன்னவர் கொஞ்ச நேரத்தில் தன்னுடைய பையிலே, சட்டை பையிலே இருந்த ஒரு 100 ரூபாயை எடுத்து என்னிடத்திலே கொடுத்து, ஐயா எப்படியாவது விட்டு விடுங்கள். எனக்கு ஆச்சரியம். இந்தியாவினுடைய முதல் IAS அதிகாரி தன்னுடைய சொத்து கணக்கை காண்பித்தவர் என்று ஆனந்த விகடனிலே டாப் 10 மனிதர்களிலே 2009 என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நேர்மைக்காக என்னுடைய 21 ஆண்டு கால பணிக்காலத்தில் 19 முறை நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னிடத்திலேயே 100 ரூபாயை கொடுத்து, லஞ்சமாக கொடுத்து எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். நொந்து போயிட்டேன். அப்பதான் பார்த்தேன், தமிழன் தமிழன் என் தேசத்து மனிதனிடத்திலே குடித்திருந்த பொழுது கூட ஒரு தெளிவு இருக்கிறது. லஞ்சம் கொடுத்தார் லஞ்சம் கொடுத்தால் கலெக்டரிடத்திலே கூட தப்பு செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற தெளிவு என் தமிழருக்கு இருக்கிறது என்று அப்பொழுதுதான். இந்த அளவிற்கு இந்த நேர்மைக்கு புறம்பான சிந்தனைகள் என்னுடைய சமூகத்தில் இன்றைக்கு நிரம்பி இருக்கின்ற காரணத்தினால் தான் என் சமூகம் இந்த தமிழ் நிலத்தை தாண்டி வெளியேயும் அது சொல்லனா துயரத்திற்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது நான் உதவி செய்வதற்கு கூட முடியாத இயலாத நிலையில் நான் இருந்திருக்கிறேன். எனவே நேர்மை மிகுந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லோரும் எத்தனிக்க வேண்டும், உதவ வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எந்த சூழலிலும் நாம் நம்முடைய அடையாளத்தை இழந்துவிடக் கூடாது. எந்த ஜீவனுள்ள உயிர் துடிப்புள்ள எந்த மனிதனும் எந்த சமூகமும் தன்னுடைய மாண்புமிகு அடையாளத்தை ஒருபோதும் இழக்காது. தமிழர்களாகிய நாம் நம்முடைய கௌரவமிக்க மிக பெருமைக்குரிய இந்த தமிழ் அடையாளத்தை எந்த சூழலிலும் இழக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் 1988 89 ஆண்டுகளில் அங்கே நாங்கள் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது என்னுடைய நண்பர் ஜெயபாலனும் எங்களோடு இருந்தார். அப்பொழுது நான் இந்த சிவில் சர்வீஸ் தேர்வு, குடிமைப்பணி தேர்வு எழுதினேன். அந்த முதல் நிலை தேர்விலே நாங்கள் 50 பேரிலே 3 பேர் தேர்வு செய்யப்பட்டோம். Preliminary examination. அதற்கு பிறகு மெயின் எக்ஸாமினேஷன், அதிலே 2 பேர் நாங்கள் தேர்வு செய்யப்பட்டோம். அதற்கு பிறகு இந்த நாங்கள் நேர்முக தேர்வுக்காக டெல்லி செல்கிறோம். நேர்முக தேர்வுக்கு டெல்லி செல்கிறோம். தேர்வு செய்யப்பட்டால் ஒரு IAS அதிகாரியாக, உயர் அதிகாரியாக வர முடியும். நேர்முக தேர்வுக்கு செல்லுகிற பொழுது UPSC வளாகத்திற்கு செல்லுகிறோம். அங்கே நேர்முக தேர்வு நடக்கிறது. அந்த நேர்முக தேர்விலே என்னை பார்த்து கேட்கிறார்கள், நீ சென்னை சட்டக்கல்லூரி மாணவன், லயோலா கல்லூரியிலே நான் என்னுடைய முதுகலை படித்ததற்கு பிறகு சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த காலம். இப்படி சட்டக்கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள், அங்கே மாணவர்களாகிய நீங்கள் தமிழகத்திலே இந்திக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறீர்களே, இது தேவையா என்று கேட்கிறார். நான் போனது 88 89 காலகட்டம். ஆனால் 1960களினுடைய மத்தியிலே இந்தி திணிப்புக்கு எதிராக கொதித்திருந்த இளைஞர்களுடைய வரலாற்றை அறிந்திருந்த அவர்கள் என்னிடத்திலே கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தமிழர்கள் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்தி திணிப்புக்குத்தான் எதிரானவர்கள் என்று நான் விளக்குகிறேன். அப்பொழுது விளக்குகிற பொழுது அவர் சொல்லுகிறார், இப்படியெல்லாம் சொல்லுகிறீர்களே, can you tell me which language can be made as the official language of government of India which is applicable to the whole country என்று கேட்கிறேன். சொல், எந்த மொழியை இந்த தேசத்தினுடைய இந்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக வைக்கலாம் என்று அவர் கேள்வி கேட்கிறார். அந்த நேர்முக தேர்வு. நானும் ஒரு 25 வயது இளைஞன், ஒரு சாதாரண குக்கிராமத்திலிருந்து நான் சென்றிருக்கிறேன். டெல்லி பட்டணத்தில் முதன்முறையாக சென்று நான் ஒருவேளை அந்த நேர்முக தேர்விலே தேர்ச்சி பெற்று விட்டால் நான் ஒரு IAS அதிகாரி. நான் ஒரு சாதாரண எளிய விவசாயியுடைய மகன். முதன்முறையாக தேர்வு எழுதி நான் தேர்வுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இனி இந்த இந்திய நாட்டினுடைய அரசினுடைய ஆட்சி மொழியாக எதை வைக்கலாம் என்று சொன்ன பொழுது கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் உலகத்தினுடைய ஒப்பியல்பற்ற மொழியான என்னுடைய தாய்மொழியான தமிழை இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக சொல்லுகிறார்.
வெளியில வந்து என்னுடைய நண்பர் ராஜாமணி என்பவர் அவரிடத்திலே சொன்னேன், நான் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி. அவர் சொன்னார், ஏப்பா IAS வாங்குற காலத்துல இந்த உணர்ச்சிக்கெல்லாம் தேவையா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி. இப்ப நான் சொன்னேன், if there is a choice between IAS and Tamil, I will prefer later Tamil என்று நான் சொன்னேன். IAS தமிழா என்று சொன்னால் என் மகத்தான அடையாளம், என்னுடைய பெருமை மிகுந்த அடையாளமான தமிழைத்தான் நான் குறிப்பிடுவேன் என்று சொன்னேன். நம்முடைய தமிழர்களுக்கெல்லாம் நான் சொல்லுவது ஏதோ ஒரு உணர்ச்சி மிகுந்த பற்று அல்ல, அறிவுபூர்வமான ஒரு நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய அடையாளத்தில், பெருமை மிகுந்த இந்த அடையாளத்தில் நாம் கௌரவம் கொள்ளுவோம். ஆனால் நாம் பார்க்கிற இடமெல்லாம் தமிழர்கள் சுயநலத்தாலும் தாழ்வு மனப்பான்மையாலும் நிறைந்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் நான் உதாரணத்தை சொன்னேன். நான் மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது நான் அங்கே என்னிடத்திலே மிகச்சாதாரண விவசாயிகள், ஆறாவது கூட படிக்காத விவசாயிகள் கோரிக்கைக்காக மனுவை என்னிடத்திலே அளிக்கிற பொழுது அந்த மனுவினுடைய இறுதியிலே நான் பார்ப்பேன், ஆறாவது கூட படிக்காதவர் ஆங்கிலத்திலே கையெழுத்திட்டிருப்பார். ஆங்கிலத்திலே கையெழுத்திட்டார். ஒரு அடிமைத்தனம். ஆங்கிலத்தில் எதை நான் கேட்பேன், எதுக்காக ஆங்கிலத்தில் கையெழுத்து போட? யார் உங்களை ஆங்கிலத்தில் கையெழுத்து போட சொன்ன? இதுவோ தமிழ்நாடு, நானும் தமிழ்நாடு அரசுல நான் ஒரு தமிழ் கலெக்டர், எதற்காக நீங்கள் ஆங்கிலத்திலே கையெழுத்து போடுகிறீர்கள்? எதற்காக? ஏதாவது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நிதி கொடுக்கிறார்களா கையெழுத்தெல்லாம் போட்டு ஆங்கிலத்தை வழங்குங்கள் என்று கேட்டால் அவர் முடிப்பார். அப்ப என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்பேன். என்ன செய்றீங்க? நான் கேட்பேன், ஏற்கனவே ஐயா இந்த பட்டா மாறுதலுக்கு நான் 2 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். நான் சொல்லுவேன், அவர் தாசில்தார் கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், ஏன் கவனிக்கல தெரியுமா? நீங்க போட்டிருக்க கையெழுத்துல கருப்பையாங்கிறது ஆங்கிலமா இருக்கு, இது ஒரு இது வெள்ளக்கார கருப்பையான்னு நம்ம தாசில்தார் நினைச்சிட்டாரோ, அதனால வெள்ளக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிலுவையில வச்சுட்டு கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஏன்னா நீங்க தமிழ்ல போட்டிருந்தா இது நம்மான மனுன்னு உடனே பார்த்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லி, ஐயா தமிழ்ல போட்டார். சரி, தமிழ்ல போட்டுறீங்களா? போடுங்க. இதுல எவ்வளவு காலமாக இந்த ஆங்கிலத்துல போட்டிருக்கீங்க? பிறந்ததுல இருந்து போட்டிருக்கீங்க, வளர்ந்ததுல இருந்து, படிச்சதுல இருந்து போட்டிருக்கீங்க, எத்தனை முறை போட்டிருப்பீங்க? அது நூற்றுக்கணக்கான முறை போட்டிருப்பீங்க. அப்போ ஒரு முறை தமிழ்ல போட்டா மாறாது. பழக்கத்தை பழக்கத்தால் தான் மாற்ற வேண்டும். எனவே உங்களுடைய ஆங்கில கையெழுத்தை இதுகாரம் போட்டு வந்த ஆங்கில கையெழுத்தை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் ஒரு கையெழுத்தால் மாற்ற முடியாது. குறைந்தபட்சம் இங்கே உட்காருங்கள், ஒரு 100 கையெழுத்தாவது தமிழிலே போடுங்க. 100 கையெழுத்து போடுவார் கருப்பையா. ஏன்னா பட்டா மாறுதல் செய்ய எடுப்பல அவர் 2 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காரு. நான் உத்தரவு கொடுத்துட்டு அவர் தமிழ கையெழுத்து போட்டா உடனே பட்டா மாறுதல் கொடுக்கிறேன்னு சொன்னேன். தமிழ கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. நான் உத்தரவு போட்டு பட்டா மாறுதல் உடனே கொடுக்கப்பட்டது. 2 வருஷம் அலைஞ்சுக்கிட்டு இருந்த அந்த மனிதர் தமிழில் கையெழுத்து போட்ட காரணத்தினால் உடனே கிடைக்கிற ஏற்பாடு தான். இதுல என்ன விஷயம் என்னன்னா, இந்த செய்தி அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆங்கிலத்திலே கையெழுத்து போட சொல்லி வற்புறுத்தல் உத்தரவு என்று செய்தித்தாளிலே பத்திரிகை வந்தது.
உடனே இன்னொரு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒருவர் எனக்கு எழுதுகிறார், எந்த மொழியில் கையெழுத்து இடுவது என்பது எங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதிலே தயவு செய்து குறுக்கிடாதீர்கள் என்று அவர் இருக்கிறது. சுதந்திரத்தை விரும்புகின்ற இந்தியன் அப்படி என்று ஒரு கடிதம் எனக்கு எழுதியிருந்தார். ஆங்கிலத்திலே கையெழுத்து போடுவது என்பது என்னுடைய சுதந்திரம் என்று சொன்னார். என்னுடைய நேர்முக உதவியாளர் அதை என்னிடத்திலே கொண்டு வருகிறார். நான் சொன்னேன், கடிதம் நன்றாக இருக்கிறது, இந்த இந்திய குடிமகனுடைய சுதந்திரத்தை பாராட்டுவோம், ஆனால் ஒரு வரி குறிப்பிட்டு எழுதுங்கள், ஒரு வரி குறிப்பிட்டு எழுதுங்கள் என்று சொன்னேன். நான் சொன்னேன், சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு ஆங்கில அடிமைகளுக்கு தகுதி இல்லை என்று திருப்பி எழுதுங்கள் என்று. என்ன காரணம்? ஆங்கிலம் தேவை. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆங்கிலம் தேவை. எம்முடைய தமிழர்கள் உலகத்தினுடைய பூமி பந்தினுடைய எல்லா பகுதிக்கும் சென்று எல்லா துறைகளிலும் வெற்றி கொடி நாட்டுவதற்கு ஆங்கிலம் தேவை. தேவைப்படுகிற பொழுது நாம் படித்துக் கொள்வோம். தேவையே இல்லாத ஆண்டிப்பட்டியிலிருந்தும் உசிலம்பட்டியிலிருந்தும் எதற்காக ஆங்கிலத்தை கொண்டு போய் திணிக்க வேண்டும் என்பதுதான் இங்கே கேள்வி. நான் அடிக்கடி அதனால் தான் அரசு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நான் சொல்லுவேன், அனைத்து மொழிகளையும் வாசிப்போம், அன்னை தமிழை சுவாசிப்போம் என்று இதற்காகத்தான் நான் சொல்லுவேன். எனவேதான் நம்முடைய அடையாளத்தின் மீது பெருமை கொள்வோம். நம்முடைய அடையாளத்தின் மீது பெருமை கொள்வது என்பது ஏதோ ஒரு வெற்று உணர்ச்சிகளுடைய அடித்தளத்திலிருந்து வருவது அல்ல. இது நாம் எழ வேண்டும். உலகத்தின் பூமி பந்தில் இருக்கக்கூடிய பல இனங்களுக்கு இணையாக, ஏன் அதற்கு மேலாக நாம் எழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை சுயமரியாதை, தன்மானம். அப்படிப்பட்ட சுயமரியாதையும் தன்மானமும் நேர்மையும் மிகுந்த ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். நம் அடையாளங்களில் மிகுந்த கௌரவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நான் எண்ணி பார்க்கிறேன், நம்முடைய சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருந்தது. 2 நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். நேற்று இந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா 2 நிமிஷத்துல நான் முடிச்சுக்கிறேன். நம்முடைய சமூகம், ஒரு ஆங்கில பத்திரிகை, இதே மண்ணிலே ஒரு ஆங்கில பத்திரிகை 2000 ஆண்டு தொடங்கப்பட்ட பொழுது அது உலகத்தை பற்றி எழுதுகிறது. 1000 ஆண்டுகளில், கிபி 1000 ஆண்டுகளில் இந்த பூமி பந்து எப்படி இருக்கிறது, இருந்தது என்று எழுதுகிறது. அப்படி எழுதிய பொழுது கிபி 1000 அது வரிசைப்படுத்துகிறது. 7 வலிமை மிகுந்த உலக சாம்ராஜ்யங்களை அது வலிமைப்படுத்துகிறது. அப்படி வலிமைப்படுத்துகிற பொழுது ஒரு சாம்ராஜ்யம் இந்திய துணைக்கண்டத்தில் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யம் இருந்தது. பூமி பந்திலே இருந்த 7 சாம்ராஜ்யங்களில் இந்திய துணைக்கண்டத்திலே வலிமை வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யமாக விளங்கியது எது தெரியுமா? நம்முடைய தமிழ் பேரரசான சோழ பேரரசு அந்த மிக வலிமை வாய்ந்த சாம்ராஜ்யமாக இருந்தது. மிகப்பெரிய பிரெஞ்சு மன்னன் வாட்டர்லூ போரிலே தோல்வி அடைந்ததற்கும் அதற்கு முன்னாக இங்கிலாந்து இங்கிலாந்து படைகளிடத்திலே தோல்வி அடைந்ததற்கு காரணம் அது மட்டுமல்ல, the sun never sets on British Empire என்று சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமிக்காத ஆங்கில சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்தது இங்கிலாந்தினுடைய கடற்படை. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய பாட்டன் ராஜேந்திர சோழன் அவன் வங்கக்கடலை அவன் தன்னுடைய சோழ ஏரியாக கருதியது மட்டுமல்ல, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அத்தனையும் வென்று வந்தான் என்பதுதான் வரலாறு. எனவே நமக்கு ஆற்றல் இருக்கிறது, நமக்கு ஆற்றல் இருக்கிறது. நீ எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுடைய ஆற்றலை உணர்ந்து உங்களுடைய அடையாளத்தை நாம் இழக்காமல் நாம் மேலே வருவோம். ஒரு புதிய ஒரு தமிழ் சமூகம் இப்படியாகத்தான் இருக்க வேண்டும். நேர்மையாக, உண்மையாக, நம்முடைய அடையாளத்தில் பற்று கொண்டவர்களாக நாம் வருவோம் நிச்சயமாக. இன்றைக்கு அந்த நிலையில் ஒரு புள்ளியாக ஒரு புதிய தமிழ் சமூகத்தை நாம் உருவெடுக்க நினைப்போம். புள்ளியாக தொடங்குவதுதான் நிச்சயமாக புரட்சியாக மாறும். தந்தை பெரியார் அவர் ஒருமுறை தஞ்சையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு குக்கிராமத்திலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய பகுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட காலம். அப்படி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அங்கே நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருக்கிறார்கள். இறுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக செல்லுகிறார்கள் ஆட்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சென்ற பொழுது இறுதியாக ஒரு 5 பேர் இருக்கிறார்கள். அவர் பேசி முடிக்கின்ற பொழுது ஒரே ஒருவர் மட்டும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உன்னிப்பாக கவனிக்கிறார். தந்தை பெரியாருக்கு ஆச்சரியம். நூற்றுக்கணக்கானவர்கள் இருந்தார்கள், எல்லோரும் போய்விட்ட பொழுது இந்த மனிதன் தான் என்னுடைய பகுத்தறிவு கொள்கையில் அவ்வளவு ஆர்வமாக இருந்திருக்கிறானே என்று அப்படியே பார்த்து மெய்மறந்து போய், எந்த ஊரப்பா, என்னுடைய பகுத்தறிவு கொள்கையில் அவ்வளவு ஆர்வமா என்று கேட்கிறார். இல்லை ஐயா, நான் தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மைக் செட் போட வந்தவன் என்று சொன்னார். தந்தை பெரியார் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சமூகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்திய பகுத்தறிவு புரட்சியை ஏற்படுத்திய அவருடைய புரட்சி கூட ஒரு புள்ளியாகத்தான் தொடங்கியது என்பதுதான். எனவே அன்பிற்குரிய எம்முடைய உறவுகளை, புதிய தமிழ் சமூகம் இப்படிப்பட்ட உண்மையான சமூகமாக, நேர்மையான சமூகமாக, தன்னுடைய அடையாளத்தை என்றும் இழக்காத சமூகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய மக்கள் எந்த சமூகமும் 21ஆம் நூற்றாண்டில் படாத ஒரு துன்பத்தை, ஒரு பேரழிவை நம்முடைய சமூகம் பட்டிருக்கிறது, சந்தித்திருக்கிறது. அத்தகைய நிலைகளெல்லாம் அவர்களையெல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் புதிய தமிழ் சமூகம் நாம் உருவாக்குவோமானால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் அதுவே பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.